Welcome to Kandachipuram. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Vijay Keerthi with cameraman Navas. Tata, bye. ஹைடா பாப்பா, உங்க பேர் சொல்லுங்க.
கிருத்திகா.
கிருத்திகா. ஓகே, கிருத்திகா வந்து சூப்பர்பான ஒரு கோலம் போட்டிருக்கீங்க. எத்தனை மணிக்கு எந்திரிச்சு கோலம் போட்டீங்க?
அஞ்சு மணிக்கு.
காலையில அஞ்சு மணிக்கே எந்திரிச்சு இவ்வளவு சூப்பரான ஒரு என்ன கோலம் இது?
புள்ளி வச்ச.
புள்ளி வச்சு ரோஸ் கோலமா? ஓகே, சரி, ஒரு கேம் விளையாடுவோமா? அங்க கோலம் பார்க்க கூடாது. எத்தனை ரோஸ் போட்டிருக்கீங்க?
ஆறு.
ஆறு. ஓகே, கரெக்டா சொல்லிட்டாங்க. நான் கொஸ்டின் பண்றதுக்கு முன்னாடியே கவுண்ட் பண்ணிட்டேன். கரெக்டா ஆறு கோலம் போட்டீங்க. ஓகே பாப்பா, கரெக்டா ஆன்சர் பண்ணதுக்காகவும் நம்ம விழுப்புரம் ஜிஆர்டி நடத்தக்கூடிய இந்த கோலம் கோலாகலம் காம்படிஷனுக்காக அழகா கோலம் போட்டதுக்காகவும் இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி விழுப்புரம் ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு. ஹாய்க்கா, உங்க பேர் சொல்லுங்க.
பூரணி.
பூரணிமா, சூப்பர்பான ஒரு கோலம் போட்டிருக்கீங்க. காலைல எத்தனை மணிக்கு எந்திரிச்சு கோலம் போட்டீங்க?
காலைல நாலு மணிக்கு.
நாலு மணிக்கு. ஓகே, டெய்லியுமே காலைல நாலு மணிக்கு போட்டுருவீங்களா இல்லை இன்னைக்கு தானா?
இல்லை, நான் டெய்லியும் போடுறேன்.
டெய்லியுமே போட்டுருவீங்களா? ஓகேம்மா. ஸோ இப்போ நம்ம விழுப்புரம் ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ்லேருந்து கோலம் கோலாகலம்னு சொல்லிட்டு ஒரு காம்படிஷன் கோல போட்டி நடத்துறோம்ல, அது உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுது?
ம், நல்லா பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்குங்களா? ஓகே, உங்களோட திறமையை ஊக்குவிக்கிற மாதிரி.
ம்.
ஓகேம்மா, சூப்பர். இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி விழுப்புரம் ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு. வணக்கம், உங்களுடைய பேர் சொல்லுங்க.
ராணி.
ராணி அம்மா, அழகான ஒரு கோலம் போட்டிருக்கீங்க. எத்தனை வருஷமா அம்மா கோலம் போட்டுட்டு இருக்கீங்க?
நாங்கள் அங்கே வந்து போட்டுன்னுக்குறோம்.
சின்ன வயசுல இருந்தே போட்டுட்டு இருப்பீங்களா? ஓகேம்மா, சூப்பர். இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி விழுப்புரம் ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு. ஸோ இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா காலையிலே வந்து ரொம்ப பக்தி காயமா வந்து அம்மா நம்ம கூட இருக்காங்க. அம்மா வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
வசந்தா.
வசந்தா அம்மா, சூப்பர்பான ஒரு கோலம் போட்டிருக்கீங்க. எத்தனை வருஷமா நீங்க கோலம் போட்டுட்டு இருக்கீங்க?
நான் கோலம் நல்லா போடுவேன்.
சின்ன வயசுல இருந்தே போட்டுட்டு இருப்பீங்களா?
ஆ போட்டிருக்கேன். இதை விட இன்றைக்கி அர்ஜென்ட்டாக எனக்கு தெரியாது கோலம் வந்து எடுக்கிறாங்கன்னு, அதனால தான் அப்படியே சிம்பிளாக போட்டேன் நான்.
ஓகேம்மா, சூப்பர். ஆ ஆ ஆ ஓகேம்மா, சிம்பிளா இருக்கிறதே வந்து ரொம்ப கிராண்டா ரொம்பவே நல்லா இருக்கு. இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி விழுப்புரம் ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு. வணக்கம், உங்களோட பேர் சொல்லுங்க.
முத்துலட்சுமி.
முத்துலட்சுமியா? முத்துலட்சுமியா, ரொம்ப கலர்ஃபுல்லான வேற லெவல்ல ஒரு கோலம் போட்டிருக்கீங்க. எத்தனை மணிக்கு எந்திரிச்சு போட்டீங்க?
நான் ஒரு அஞ்சு மணிக்கு வந்துச்சு.
ஓகே, டெய்லியுமே போட்டுருவீங்களா அஞ்சு மணிக்கு? ஓகேம்மா, இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி விழுப்புரம் ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு.
ஹாய் பாப்பா, உங்க நேம் சொல்லுங்க.
கிறிஸ்டினா.
கிறிஸ்டினா, சூப்பர்பான ஒரு கோலம் போட்டிருக்கீங்க, ரொம்ப பெருசா இருக்கு. நீங்க போட்டீங்களா உங்க அம்மா போட்டாங்களா?
நான் தான் போட்டேன்.
நிஜமா நீங்க தான் போட்டீங்களா? யார் கத்து கொடுத்தா உங்களுக்கு கோலம் போட?
நானே யூடியூப் பார்த்து கற்றுக்கினேன்.
ஓகே, இந்த காலத்து குழந்தைங்கள்லாம் வந்து யூடியூப்பை வந்து இந்த மாதிரி ரிசோர்ஸ்ஃபுல்லாகவும் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ பாப்பாவோட இந்த திறமையை பாராட்டியும் கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி விழுப்புரம் ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு. வணக்கம், உங்களுடைய நேம் சொல்லுங்க.
சுகந்தி.
சுகந்தி அம்மா, சூப்பர்பான ஒரு கோலம் போட்டிருக்கீங்க. யாருங்க உங்களுக்கு கோலம் போட கற்றுக் கொடுத்தது?
நாங்களே தான் கற்றுக்கிட்டோம்மா, அம்மா சொல்லி கொடுத்தாங்க.
நீங்களே அம்மா கிட்ட இருந்து கத்துக்கிட்டீங்க. ஓகேம்மா. இப்போ நம்ம விழுப்புரம் ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ்ல இருந்து பாத்தீங்கன்னா கோலம் கோலாகலம் சொல்லிட்டு இவ்வளோ பெரிய ஒரு கிராண்டான ஒரு கோலம் காம்படிஷன் நடத்திட்டு இருக்கோம். ஸோ அது உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுது?
சந்தோஷமா இருக்குமா. வருஷம் வருஷம் நடத்திட்டு தான் இருக்காங்க. போன வருஷமும் கலந்துக்கிட்டோம் நாங்கள்.
ஆமா, Okay, super.
சரிம்மா, சரி, தேங்க்ஸ்மா.
ஓகேம்மா. ஸோ இது வந்து ஃபிஃப்த் சீசனாக வந்து நடத்திட்டு இருக்காங்க. ஸோ உங்களை மாதிரி பெண்களை என்கரேஜ் பண்றதுக்காக. ஸோ இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி விழுப்புரம் ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு. ஹாய்மா, உங்க நேம் சொல்லுங்க.
கோலம் வந்து எதுக்கு போடுறோன்னா, மார்கழி மாதம் கோலம் போட்டால் அடுத்தவங்க வீட்டுக்கு போகிறவங்க வந்து சொல்லுவாங்க, அந்த வீட்டில் வந்து கோலம் போட்டிருக்காங்க, நீ படுத்துருக்கியே ஏஞ்சி கோலம் போட்டால் என்னான்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ
அதுக்காக மார்கழி மாதத்துல வந்து கோலம் போடுறது.
ஓகே. ஆக்சுவலி அம்மா என்னன்னா, அம்மா பேர் சொல்லுங்க அப்படின்னு, நீ அடுத்த கேள்வியெல்லாம் கேட்க வேணாம், நீ என்ன கேட்க வரேன்னு எனக்கு தெரியும், நானே பதில் சொல்லிடுறேன்னு அம்மா வந்து ஏன் மார்கழி மாதம் கோலம் போடுறாங்கன்னு அழகாக சொல்லிட்டாங்க. இப்பயாச்சும் உங்க நேம் சொன்னீங்கன்னா கிஃப்ட் வந்தா கொடுப்போம்.
என் பேர் காமாட்சி.
ஓகே, காமாட்சி அக்காவோட இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி விழுப்புரம் ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ்ல இருந்து ஒரு அழகான அன்பளிப்பு. ஹாய்க்கா, உங்க நேம் சொல்லுங்க.
செம்பருத்தி.
செம்பருத்தி அக்கா, பூ மாதிரியே வந்து பூவை பேரா வச்சுக்கிட்டு சூப்பரா ஒரு கோலம் போட்டிருக்கீங்க. மார்னிங்கே நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கீங்களே, நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ல கோலம் போட்டாலே.
ஆ.
ஓகே, சூப்பர் அக்கா. இப்போ நம்ம விழுப்புரம் ஜிஆர்டில இருந்து பாத்தீங்கன்னா இந்த கோலம் கோலாகலம் சொல்லி ஒரு கிராண்டான காம்படிஷன் வைக்கிறாங்களே, அது உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுது?
ம். ம் ஓகே. எப்படி சொல்கிறதுனா, இது வரைக்கும் யாரும் இந்த மாதிரிலாம் காம்படிஷன்லாம் கண்டக்ட் பண்ணதில்ல.
ம்
இது ஒரு நியூவாகவே பண்ணுறாங்க. லா லாஸ்ட் இயர் இல்லாமல் அதுக்கு பிஃபோர் இயர் வந்து வந்திருந்தாங்க.
ம் ஆமா.
அப்போ கூட நாங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணோம்.
ஓ சூப்பர்.
ம்.
ஓகே, இது எப்படி உங்களுக்கு என்கரேஜ் பண்ற மாதிரி இருக்கா?
ஆ ஓகே தான். ஏன்னா யாருமே எதுவும் பண்ணதில்லைல்ல.
ம்
நீங்கள் வேற கிஃப்ட்லாம் ப்ரைஸ் பண்ணுற மாதிரி கொஞ்சம் நல்லா இருக்குது.
ஆமா
கேலண்டர்லாம் பிஃபோராகவே கொடுக்குறீங்க, நல்லா இருக்கு.
ஆமா. ஓகேக்கா, சூப்பர். ஸோ இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி விழுப்புரம் ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு. ஹாய்க்கா, உங்க நேம் சொல்லுங்க.
நிரோஷாமா.
நிரோஷா அக்கா, நிரோஷா ஹீரோயின் மாதிரி அழகா இருக்கீங்களே, என்ன சீக்ரெட்?
எதுவும் இல்லம்மா, நார்மலாக தான் இருக்கேன்.
நார்மலா தான் இருக்கீங்களா? ஆனா உங்களுடைய கோலம் வந்து ரொம்பவே சூப்பரா இருக்கு. இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி விழுப்புரம் ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு. ஹாய்க்கா, உங்க நேம் சொல்லுங்க.
ஜெயபாரதி.
ஜெயபாரதி அக்கா, சிரிச்சுக்கிட்டே ரொம்ப சூப்பரா இருக்கீங்க. மார்னிங்கே பாசிட்டிவா இருக்கீங்களா? அந்த மாதிரி நாங்க பாசிட்டிவா இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு சீக்ரெட் சொல்லுங்களேன்.
காலையில எழுந்திரிச்சுக்கிறது நல்லது, சூரிய உதயத்துக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்சு.
ஓகே ஓகே.
ஆமா.
ஸோ சூரிய உதயத்துக்கு முன்னாடி எந்திரிச்சு அந்த மாதிரி பாசிட்டிவா இருக்கலாம்.
ஆமா, ஆக்சிஜன் அந்த நேரத்துல அதிகமா கிடைக்குன்றதுனால முன்னாடி எழுந்திருக்கிறது நல்லது.
சூப்பர்க்கா, இந்த டிப்ஸுக்காகவும். ஆ Okay, super. So அதனால தான் கோலம் கூட வந்து நம்ம தமிழர் மரபுல போட சொல்றாங்கல்ல.
மார்கழி மாசம் அதனாலதான்.
ஓகேக்கா, சூப்பர். ஸோ அழகான ஒரு டிப்ஸ் சொல்லியிருக்கீங்க. இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி விழுப்புரம் ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு.
வணக்கம், உங்களுடைய நேம் சொல்லுங்க.
கேபி மீனா.
மீனா அம்மா. தம்பி உங்க பேரு?
K Guru Saravanan.
Okay. So Meena அம்மா காலையில எத்தனை மணிக்கு எந்திரிச்சு கோலம் போட்டீங்க?
காலைல ஆறு மணிக்கு எழுந்திரிச்சு கோலம் போட்டோம்.
ஆறு மணிக்கு எந்திரிச்சு போட்டீங்க. ஓகேம்மா. ஸோ இந்த காலத்து பெண்கள்லாம் கோலம் போடுறாங்களா?
போடுறாங்க.
உங்க வீட்ல இருக்க பெண்கள், இளம் பெண்கள்லாம்?
என் பொண்ணுங்கெல்லாம் போடுவாங்க.
ஓகே.
அழகு அழகாக போடுறாங்க.
ஆ ஓகே. கோலம் போடுறதுனால என்ன பெனிஃபிட்மா? எதுக்காக நம்ம வந்து அதை தொட்டு தொட்டு கோலம் போட்டுட்டு இருக்கோம்?
காலையில் எழுந்திரிச்சி க குளிச்சுட்டு கோலம் போட்டால் வீட்டு வாசலில் ஒரு அளவுக்கு மங்களகரமாக இருக்கும்.
ம் ம்
கடவுள் நம்பிக்கை எங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்குது.
ம் ம் ஸோ அதனால மார்னிங்கே மார்னிங்கே ஒரு ஃப்ரெஷ் வைபாக பாசிட்டிவாக இருக்கணும்.
அவ்வளோதான். அதனால் நாங்கள் கோலம் போட்டோம். ஃப்ரெஷ்ஷாக
ஓகே. ஸோ தம்பி, எங்களுக்காக ஏதாவது திருக்குறள்னா ரைம் சொல்றீங்களா?
சொல்லி கூட.
திருக்குறள் ஏதாவது?
இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்பர் காய் கவர்ந்தற்று.
ம் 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 ஓகே, சூப்பர்பான ஒரு திருக்குறள் வந்து தம்பி சொல்லியிருக்காங்க. ஸோ மீனம்மாவும் அழகான ஒரு கோலம் போட்டிருக்காங்க. இந்த கோலத்தையும் தம்பியோட திருக்குறளையும் பாராட்டி விழுப்புரம் ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ்ல இருந்து ஒரு அழகான அன்பளிப்பு. ஹைக்கா, உங்க பேர் சொல்லுங்க.
புனிதவதி.
புனிதவதி அக்கா, சூப்பர்பான ஒரு கோலம் போட்டிருக்கீங்க. என்ன கோலம் இது?
ரோஜா பூ கோலம்.
ரோஜா பூ கோலம். ஓகே, எத்தனை ரோஜா பூ போட்டிருக்கீங்க இந்த கோலத்துல? பார்க்காம சொல்லுங்க, பார்க்க கூடாது.
மொத்தம் பன்னெண்டு ரோஜா பூ.
ஓகே, கரெக்டா சொல்லிட்டாங்க, பன்னெண்டு ரோஜா பூ. ஆனா ஒரு செகண்ட் கண் அப்படி கீழே போயிட்டு வந்ததே, பாத்துட்டீங்க தானே?
இல்லை இல்லை இல்லை, யோசித்தேன், மைண்டில் யோசித்தேன்.
இல்ல இல்ல, போட்டு எனக்கு தெரியாதம்மா, மைண்ட்ல யோசிச்சிங்க. போட்டு எனக்கு தெரியாதா எத்தனை ரோஜா பூ போட்டிருக்கேன்? வேணும்னு எனக்கு ஒன்று தரீங்களா? எடுத்துட்டு போயிடுறேன்.
எடுத்துகிட்டு போங்க, பன்னெண்டுமே எடுத்துகிட்டு போங்க.
ஓகேக்கா, சூப்பர். ஓகே ஓகே, பன்னெண்டு மேலே எடுத்துட்டு போறோம். உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் கேட்கலாமா? இப்போ விழுப்புரம் ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ்ல இருந்து பாத்தீங்கன்னா இந்த கோலம் கோலாகலம்னு சொல்லிட்டு இவ்வளோ ஒரு கிராண்டான ஒரு காம்படிஷன் வந்து இப்போ நம்ம வந்து கண்டாச்சிபுரத்துல கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுது?
எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நான் ஏற்கனவே பார்ட்டிசிபேட் ப்ரைஸ் வாங்கியிருக்கிறேன், கிஃப்ட் வவுச்சர் வாங்கியிருக்கிறேன், ஜிஆர்டியில் வந்து வாங்கியிருக்கேன்.
ஓ சூப்பர். ஆ ஆ ஓகே, சூப்பர்க்கா. அழகான ஒரு கோலம் போட்டிருக்கீங்க. இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி விழுப்புரம் ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு. ஹாய் சிஸ்டர், உங்க நேம் சொல்லுங்க.
சுகாஷினி.
சுகாஷினி, இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
கோலம் போட்டி கோலம் போட்டிருந்தோம்.
ஓகே, கோலம் போட்டி கோலம் போட்டுட்டு இருக்கீங்க. ஏதாவது ஸ்கூலா, காலேஜா, இல்லை ஒர்க்கிங் உமனா அந்த மாதிரி?
ப்ளஸ் டூ படிக்கிறேன்.
ப்ளஸ் டூ படிக்கிறீங்க. ஓகே, அதுதான் கேட்டேன் என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு. பத்தியா எனக்கே தக்கு கொடுக்குற பத்தியா? பப்ளிக் எக்ஸாம்லாம் இல்லையா? ஜாலியாக இருக்கீங்க.
உண்டு. இல்லை இல்லை உண்டு.
உண்டு. ஓகே, கோலம் போட்டுருக்கீங்களா? யார் கற்றுக் கொடுத்தா உங்களுக்கு?
அம்மா.
அம்மா கிட்ட இருந்து கற்றுக் கொடுத்தீங்க. ஓகே ஓகேடா. இப்போ வந்து நியூ இயர் வரப்போகுது இல்லைங்களா? டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் என்ன ரெசல்யூஷன் எடுத்திருக்கீங்க? நான் அடுத்த வருஷத்துல இருந்து இதை செய்ய மாட்டேன்க்கா, ஜங்க் ஃபுட் சாப்பிட மாட்டேன், இல்லை நல்லா படிப்பேன் அந்த மாதிரி.
ஒழுங்காக இருக்கணும், எந்த கெட்ட பேரும் எடுக்காமல் நல்லா இருக்கணும்,
ம் ஓகே, அதுக்கு தான் ஏதாவது ஒன்று இருக்குல்ல பர்டிகுலரா, இந்த விஷயம் மட்டும் நான் பண்ண மாட்டேன், இல்லை இனிமேல் நான் அதை பண்ணுவேன், ஜிம்முக்கு போவேன், ஹெல்த்தி ஃபுட் சாப்பிடுவேன், நல்லா படி ஜாலியாக இருப்பேன்.
ஜாலியாக இருப்பேன்,
நீங்கள் ஏதாவது சொல்லிட்டு போங்க, காலேஜ் போயிட்டு ஜாலியாக இருக்கணும்.
காலேஜ் போயிட்டு ஜாலியாக இருக்கணும்.
ஆனால் ஆஸ் அ சீனியராக உனக்கு அட்வைஸ் பண்ணுறேன், அதை மட்டும் வந்து நினச்சி கூட பார்க்காத, உனக்கு ஸ்கூலே பெட்டர் அப்படின்னு தோணும். பட் எல்லாமே வந்து ஓகே தான். ஜாலியாக இருக்கணும்னா நம்ம என்ன பண்ணிக்கலாம், ஜாலியாக இருந்துக்கலாம். ஓகே, ஆனால் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் மட்டும் என்ன பண்ணக்கூடாது, வச்சுக்கூடாது. ஓகே, சூப்பர்டா. ஒரு அழகான வந்து சூப்பராக ஒரு ஃபன் ஃபுல்டான ஒரு ஸ்பீச் கொடுத்தீங்க. ஓகேடா, உங்களோட இந்த கோலம் ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி விழுப்புரம் ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு.
வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
இந்திராணி.
இந்திராணி அம்மா, ஒரு அழகான கோலம் போட்டிருக்கீங்க. இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி விழுப்புரம் ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு. ஹாய்க்கா, உங்க நேம் சொல்லுங்க.
மாதேஸ்வரி.
மாதேஸ்வரி அக்கா, எத்தனை மணிக்கு எந்திரிச்சு கோலம் போட்டீங்க?
அஞ்சு மணிக்கு.
அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு போட்டீங்க. ஓகேக்கா, இப்போ இந்த மார்கழி மாசம்னாலே கோலம் போடுறது விசேஷமா இருக்குல்ல, எதனால மார்கழி மாசம் கோலம் போடுறாங்க?
தெரியலீங்களே.
தெரியலையே, போட சொன்னாங்க போட்டோன்றீங்களா? ஓகே, சூப்பர்க்கா. இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி விழுப்புரம் ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு. ஹாய் சிஸ்டர், உங்க நேம் சொல்லுங்க.
பிருந்தா.
பிருந்தா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
காலேஜ் படிச்சுட்டு இருக்கேன்.
என்ன கோர்ஸ்?
கெமிஸ்ட்ரி.
கெமிஸ்ட்ரி படிக்கிறீங்களா? Okay, super. காலைல எத்தனை மணிக்கு எந்திரிச்சு கோலம் போட்டீங்க?
ஃபோர் தேர்ட்டிக்கு எழுந்து போகணும்.
ஃபோர் தேர்ட்டிக்கு எந்திரிச்சு போட்டீங்களா? இவ்வளோ அழகான கோலம் உங்களுக்கு யார் போட சொல்லி கொடுத்தது?
நானே தான் கற்றுக்கிட்டேன்.
நீங்களே கத்துக்கிட்டீங்களா? ரொம்ப ஷை டைப்பா நீங்க?
ஆமாம்.
ஓகே, சரி, ஒரே ஒரு கொஸ்டின் கேட்கலாமா?
ம்.
இப்போ நியூ இயர் வர போகிறதுல two thousand twenty six new இயர்க்கு என்ன ரெசல்யூஷன் எடுத்திருக்கீங்க?
ஆமாம். யாரையும் நம்பக்கூடாது.
ஓகே, ஏதோ பலமா வந்து நடந்திருக்கு போல, யாரையும் நம்பக்கூடாது. பட் இருந்தாலும் அன்புன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட்ல நமக்கு.
நமக்கு ஆமாம், நமக்கு நாம தான் கடைசி வரைக்கும்.
ஓகே, செல்ஃப் லவ் அப்படின்றத வந்து பிருந்தா சிஸ்டர் வந்து ஆழமா நம்புறாங்க போல, நமக்கு நம்ம தான் அப்படின்றது. ஓகே, சூப்பர். இந்த கோலத்தை பாராட்டி விழுப்புரம் ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு. ஹாய்க்கா, உங்க பேர் சொல்லுங்க.
மகாலட்சுமி.
மகாலட்சுமி அக்கா, ஸ்டெப் பண்ணிக்கிறீங்களே போலீஸ் கால் எடுக்கிற மாதிரி. ஓகே, சூப்பரான ஒரு கோலம் போட்டிருக்கீங்க. என்ன கோலம் அது?
மீன் குழம்பு.
மீன் கோலம். ஆக்சுவலி இன்னைக்கு சண்டே, மீன் குழம்புலாம் வைக்கணும். நீங்க என்ன மீன் கோலம் போட்டிருக்கீங்களே?
மீன் வறுவல், மீன் குழம்பு
பிளஸ் மீன் கோலம்.
ம்.
ஓகே, எத்தனை மீன் போட்டிருக்கீங்க உங்க கோலத்துல? அக்கா பார்க்காம சொல்லுங்க.
ஆறு மீன், ஆறு மீன்கள்.
பா, கேள்வி கேட்டு முடிக்கிறதுக்குள்ள அக்கா வந்து டான்னு ஆன்சர் பண்றாங்க. ஓகே, அந்த மார்கழி மாசம் கோலம் போடுறாங்கல்ல, எதனால போடுறாங்க?
வீடு மங்களகரமாக இருக்கணும்.
ஆ
நல்லா கோலம் போட்டால் அழகாக இருக்கும் கோ வீட்டில்.
ம்
எப்பயுமே நாங்கள் ரெகுலராக போகிறது தான்.
ம்
மார்கழி மாதம் ஆனால் அந்த முப்பது நாளும் இருபத்தி ஒம்பது நாள் போட்டுன்னு தான் இருப்போம்.
ஓகே, சூப்பர்க்கா.
அதனால்
இப்போ விழுப்புரம் ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ்ல இருந்து கோலம் கோலாகலம்னு சொல்லிட்டு இப்போ கண்டாச்சிபுரத்துல இந்த காம்படிஷன் நடத்திட்டு இருக்கோம்ல கோலப்பட்டி, அது உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுது?
ஜாலியாக இருக்குது, என்ஜாயாக இருக்குது. என்ஜாய் பண்ணி போட்டேன் அன்றைக்கி.
ஓகே, அதான் அக்கா வந்து அப்படியே ஒரு பாசிட்டிவ் மைண்ட் செட்லயே இருக்காங்க, ஜாலியா. சூப்பர்க்கா. இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி விழுப்புரம் ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
மகேஸ்வரி.
மகேஸ்வரி அம்மா, சூப்பர்பான ஒரு கோலம் போட்டிருக்கீங்க. என்ன கோலம் அது?
மயில் கோலம்.
மயில் கோலம். சரி, ஓகே. மயில் என்ன பறவை?
தேசிய பறவை.
ஓகே, சூப்பர். அம்மா வந்து கரெக்டா ஆன்சர் பண்ணிட்டாங்க. சூப்பர்மா. ஓகே, இப்போ நம்ம விழுப்புரம் ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் நீங்க வந்திருக்கீங்களா?
இல்லைப்பா, வந்ததில்லை.
வந்தது இல்லையா? ஓகே, பட் பரவாயில்ல. இப்போ பொங்கல் வருது இல்லைங்கம்மா, பொங்கலுக்கு நம்ம விழுப்புரம் ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ்ல பார்த்தீங்கன்னா பொன் பொங்கல் ஆஃபர் போயிட்டு இருக்கு. ஸோ நீங்க எடுக்கக்கூடிய கோல்டுக்கு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஆஃபரும் அண்ட் டைமண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஆஃபரும் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ மறக்காம வந்து விசிட் பண்ணுங்க. ஓகே, சூப்பர்மா, அழகா கோலம் போட்டிருக்கீங்க. இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி விழுப்புரம் ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு.
ஹாய்டா பாப்பா, உங்க பேர் சொல்லுங்க.
வேதவள்ளி.
வேதவள்ளி, என்ன படிக்கிறீங்க?
டுவெல்த்து படிக்கிறேன்.
டுவெல்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க. நீங்க தான் இந்த கோலம் போட்டீங்களா?
ஆமாம்.
ஓகே, இப்போ டுவெல்த் வந்து பப்ளிக் எக்ஸாம் வருது இல்ல, டஃபஸ்ட் சப்ஜெக்ட்னா என்ன சொல்லுவீங்க?
அக்கௌண்டன்ஸ்.
அக்கௌண்ட்ஸோ சி குரூப்பா நீங்க?
ஆமாம்.
நான் கூட பிகாம் தான் முடிச்சிருக்கேன் தெரியுமா?
சரி.
ஏன் அக்கௌண்ட்ஸ் வந்து டஃப்ன்றீங்க?
எனக்கு பிடிக்கும். ஆனால் என்ன எல்லாரும் என் கிளாஸில் டஃப்பாக தான் இருக்கும், எனக்கு ஈஸியாக இருக்கும்.
ஆ ம்
அதனால் எல்லாருக்கும் டஃப்பாக இருக்குது, நமக்கு மட்டும் ஈஸியாக இருக்குன்னு நினைக்கக்கூடாதுல்ல.
ம்
அதனால் எல்லோரும் சொல்கிற மாதிரி நான் எனக்கு டஃப்பாக இருக்குன்னு தான் சொல்ல முடியும்.
ம் இது வரைக்கும் இந்த மாதிரி நடந்தது இல்லை. ஆனா இதான் ஃபர்ஸ்ட் டைம் அந்த மாதிரி வந்து எல்லாருக்குமே வந்து டஃப்பா இருக்கும். ஆனா எதுக்கு ஈஸியா இருக்கும், அதனால வந்து உங்களுக்கும் வந்து டஃப்பாக இருக்குமா? ஓகே, பட் அதெல்லாம் இல்லை. விழுப்புரம் ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ்ல வந்து இந்த கோலம் காம்படிஷன் வைக்கிறது வந்து உங்களை வந்து மோட்டிவேட் பண்ணுறதுக்காகவும் தான். ஓகேவா? ஸோ பப்ளிக் எக்ஸாமை நல்லா பண்ணுங்க. அக்கௌண்ட்ஸ்லாம் வந்து just just in like that நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு போட்டிங்கன்னா ஈஸி தான். ஓகேவாடா? ஸோ உங்களுக்காக ஒரு ஆல் the best சொல்லி இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி விழுப்புரம் ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு. ஹாய்க்கா, உங்க பேர் சொல்லுங்க.
சீதா.
சீதாக்கா, சூப்பர்பான ஒரு கோலம் போட்டிருக்கீங்க. இப்போ மார்கழி மாதம் வந்து கோலம் போடுறாங்கல்ல, என்ன விசேஷம், என்ன காரணம்?
மார்கழி மாதம்னா கோலம் தான்.
அதுதான் மார்கழி மாசம்னாலே கோலம் தான். கோலம் காம்படிஷனாலே நம்ம விழுப்புரம் ஜிஆர்டி தான். அந்த கோலத்துக்கான காரணம்?
மார்கழி மாதம் அந்த கோலம் போட்டால் ஒரு அழகாக இருக்கும். அது ஒரு கலர் கோலம் போடுறது மார்கழி மாதம் தான்.
ஆ
மற்ற டைம்லாம் அந்த அளவுக்குலாம் போட மாட்டாங்க.
ஓகே ஓகே, சூப்பர்க்கா. ஸோ சூப்பராக கோலம் போட்டிருக்கீங்க. இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி விழுப்புரம் ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு. ஹைக்கா, உங்க நேம் சொல்லுங்க.
ஜெயா.
ஜெயாக்கா, அழகான ஒரு கோலம் போட்டிருக்கீங்க. ஆக்சுவலி உங்களோட கோலம் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து மிக்ஸ் ஆகிருக்கு. ரங்கோலி, சிக்கு கோலம், ட்ரெடிஷ்னல் கோலம்னு எல்லாத்தையுமே சூப்பராக ஒரு கோலம் போட்டிருக்கீங்க. யார் சொல்லி கொடுத்தாக்கா உங்களுக்கு கோலம் போடுறதுக்கு?
நான் தான் போட்டேன்.
நீங்களா கத்துக்கிட்டீங்களா? ஓகேக்கா. இப்போ மார்கழி மாசம்னாலே கோலம் போடுறாங்கல்ல, அதுக்கு என்ன சிறப்பு, என்ன காரணம்?
அது மார்கழினாவே கோலம் போடுவாங்க.
அதுதான்க்கா, மார்கழினாலே கோலம் போடுவாங்க, அதுக்கான காரணம்?
காரணம் தெரியல எனக்கு.
அதான் நீங்க எத்தனை டைம் கேட்டாலும் நான் ஒரு தடவை சொன்னா நூறு தடவை சொன்ன மாதிரி வந்து அக்கா வந்து சிம்பிளா மார்கழினா கோலம் போடுவாங்க, போட சொன்னாங்க போட்டேன், கேள்விலாம் கேட்கக்கூடாது, வந்தீங்கன்னா கிஃப்ட் கொடுத்துட்டு போயிடணுன்றாங்க. அப்படிதானக்கா?
அப்படிதான்.
அப்படிதானா? அப்படியே ஒத்துட்டாங்க. Okay, super. இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி விழுப்புரம் ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் சார்பாக அழகான ஒரு அன்பளிப்பு. ஹாய்க்கா, உங்க பேர் சொல்லுங்க.
திலகவதி.
திலகவதி அக்கா, அழகான ஒரு கோலம் போட்டிருக்கீங்க. இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி விழுப்புரம் ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் சார்பாக அழகான அன்பளிப்பு. ஹாய்க்கா, உங்க பேர் சொல்லுங்க.
குப்பு.
குப்பு அக்கா, சூப்பர்பான ஒரு கோலம் போட்டிருக்கீங்க. இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி விழுப்புரம் ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு. ஹாய் பாப்பா, what's your name?
Madhu Bharathi.
Madhu Bharathi, சூப்பர்பான ஒரு பேர் வச்சிருக்கீங்க. பாரதி பேர் வச்சிருக்கீங்கல்ல, பாரதியார் பாட்டு ஏதாவது தெரியுமா?
தெரியாது.
தெரியாதா? ஓகே, பரவாயில்ல. ஆனா சூப்பராக கோலம் போட்டிருக்கீங்க. இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி விழுப்புரம் ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு. ஹாய்க்கா, உங்க பேர் சொல்லுங்க.
ராஜேஸ்வரி.
ராஜேஸ்வரி அக்கா, சூப்பர்பான ஒரு பெரிய ரங்கோலி கோலம் போட்டிருக்கீங்க. கோலத்துக்கு நடுவுல சாணம் வச்சு பூவெல்லாம் வச்சிருக்கீங்கல்ல, என்ன பூ அது?
அது மார்கழி மாதம் பூசணி பூ, செம்பருத்தி பூ.
ஓகே, எதுக்காக வைக்கிறீங்க கோலத்துல?
மார்கழி மாதம்ல, அதனால் வைக்கணும்.
அதான்க்கா, மார்கழி மாசம்னாலே கோலம் போடுவாங்க, அப்ப அதுக்கான காரணம் சொல்லுங்க.
கேள்வி எல்லாம் கேட்காதம்மா, கோலம் போட சொன்னீங்க போட்டோம், அழகா இருந்துச்சுன்னா கிஃப்ட் கொடுங்க அதானே?
ஓகே.
ஓகேவா, சூப்பர்க்கா, சூப்பரா கோலம் போட்டிருக்கீங்க. இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி விழுப்புரம் ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் சார்பாக அழகான ஒரு அன்பளிப்பு. ஸோ இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா ஷூட் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி என்கிட்ட எந்த கொஷினும் கேட்காதீங்க அப்படின்னு சொல்லி ப்ரிப்ளானடாக வந்து அம்மா நம்ம கூட வந்து நிற்கிறாங்க. பட் இருந்தாலும் உங்ககிட்ட சிம்பிளாக ஒரு கொஷின் கேட்குறேன். கோலம் போட்டிருக்கீங்கல்ல, அதில் என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு மட்டும் சொல்லுங்கள். நீங்கள் போட்ட கோலம்ல
பச்சை, அஜந்தா கலர், ரோஸ், மஞ்சள், ரெட்டு.
பச்சை, ம் ம் ஓகே, கேட்டதால அப்படியே இருக்கிற கலர்ஸை சொல்லி விட்டுட்டீங்க. ஆனால் அம்மா வந்து ரொம்ப தெளிவுங்க, என்கிட்ட எந்த கொஷினும் கேட்காதீங்கன்னு சொல்லி சிம்பிளாக சொல்லிட்டாங்க. ஆனால் ஆன்சர் பண்ணிட்டாங்க. ஓகே, ஸோ கோலமும் அழகாக இருக்குது, அம்மாவும் கரெக்டாக ஆன்சர் பண்ணதால இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி விழுப்புரம் ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு. ஹாய்க்கா, உங்க பேர் சொல்லுங்க.
ஐஸ்வர்யா.
ஐஸ்வர்யா அக்கா, நல்லா அப்படியே ஐஸ்வர்யம் பொங்கி வர மாதிரி சூப்பராக ஒரு அழகான ரங்கோலி கொட்டிருக்கீங்க. இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி விழுப்புரம் ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு. வணக்கம்மா, பேர் சொல்லுங்க.
வசந்தி.
வசந்தி, ஓகேம்மா. குட்டி பேரு?
எல் ரகுநந்தன்.
ரகுநந்தன், சூப்பர்மா, அழகா கோலம் போட்டிருக்கீங்க. எத்தனை மணிக்கு எந்திரிச்சு போட்டீங்க?
நாலு மணி.
நாலு மணிக்கு எந்திரிச்சு போட்டீங்களா? ஓகேம்மா, சூப்பர். இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி விழுப்புரம் ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு. ஹைக்கா, உங்க பேர் சொல்லுங்க.
வனிதா.
வனிதா அக்கா, ஆக்சுவலி சூப்பராக நம்மளுடைய விழுப்புரம் ஜிஆர்டிக்கு டெடிகேட் பண்ற மாதிரி அழகாக கலர்ஃபுல்லாக ஒரு கோலம் போட்டிருக்கீங்க. Thank you so much first G R T சார்பா.
ஆமா.
என்னென்ன இருக்கு அந்த கோலம்ல நீங்களே சொல்லுங்களேன்.
இதில் வந்து ஆரம், ஜிமிக்கி, சரடு, நெக்லஸ், ஸ்டட்டு, காப்பு, பேங்கிள், ரிங்.
ம் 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 ஓகே, நம்ம ஜிஆர்டியில் இருக்கக்கூடிய எல்லா கலெக்ஷன்லையும் இருந்தாங்க ஒரு சாம்பிளாக வச்சுக்கோங்க, உங்களுக்கு நான் டெடிகேட் பண்ணுறேன்ற மாதிரி அழகாக போட்டிருக்கீங்க.
ஆமா.
ஓகேக்கா, நம்மளுடைய விழுப்புரம் ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் வந்திருக்கீங்களா? ஆ, அவங்களோட கலெக்ஷன்ஸ், கஸ்டமர் சர்வீஸ் அதெல்லாம் எப்படி இருக்கும்?
ஆ வந்திருக்கோம். எல்லாமே சூப்பரா இருக்கும்.
ம்
welcome பண்ற விதம் ஸ்டார்டிங்ல, அப்புறம் கஸ்டமருக்கு எல்லாருக்குமே சர்வ் பண்ற விதம், கோல்டோடைய எல்லாமே கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப மைன்யூட்டா இருக்கும்.
ம் ம்
ஒவ்வொரு கலெக்ஷன்ஸுமே டைமண்டு, ஆன்டிக்கு, சில்வர்லாம் வந்து வேஸ்டேஜ் எல்லாமே எதுவுமே கிடையாது இல்லையா?
ம் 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 சூப்பர்.
அது எல்லாமே நல்லா சூப்பரா இருக்கும். கலெக்ஷன் எப்போ வந்தாலுமே எந்த டிசைனுமே இல்லைன்னு வெளில வராத அளவுக்கு சூப்பரா இருக்கும்.
ஓகே.
ஜிஆர்டியோடைய கலெக்ஷன்ஸ் எல்லாருமே நல்லா இருக்கும், சூப்பரா.
ம் ம்
எல்லா ஷோரூம்ஸுமே நல்லா சூப்பரா இருக்கும் ஜிஆர்டியோடையது.
ம் ஓ ஓகே, சூப்பர்க்கா.
நாங்கள் நிறைய ஜுவல்ஸ்லாம் வாங்கியிருக்கோம் ஜிஆர்டியில்.
ஆக்சுவலி இப்போ வந்து விழுப்புரம் ஜிஆர்டிலேருந்து இந்த கோலம் கோலாகலம்னு சொல்லிட்டு காம்படிஷன் வந்து மார்கழி மாதம் முழுக்க கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ இன்னைக்கு உங்கள் ஊரான கண்டாச்சிபுரம் வந்திருக்கோம். இது எப்படி உங்களுக்கு ஃபீல் ஆகுது?
ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தது.
ஆ
ரொம்ப இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இங்கே இருக்க எல்லாருக்குமே.
ஆமாம். ம்
இதனால வந்து நிறைய பேர் வந்து ஜுவல்ஸ் எடுக்கலாம் வந்து இப்போ அதை தெரிஞ்சுக்கிறதுனால, இப்போ இது வரதுனால ஜிஆர்டி பற்றி நிறைய பேருக்கு தெரியும்.
ம் ம்
நிறைய ஜுவல்ஸ் எடுக்கணும் அப்படின்னு எல்லாருக்குமே தோணும்.
ம் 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 ம்
அதனால இது ஒரு எங்க நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி எங்களை பொறுத்த அளவுக்கு. இங்கே இருக்க சிட்டிக்கு எங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்புன்னு சொல்லுவேன்.
ம் ஓகேக்கா, சூப்பர். நீங்கள் இந்த அளவுக்கு எங்கள் ஜிஆர்டி மேலே அன்பு வச்சிருக்கிறதால உங்களுக்காக ஒரு ஹாப்பி நியூஸ் சொல்லட்டுங்களா?
ஸோ கம்மிங் பொங்கல் வருது இல்லைங்களா? பொங்கலுக்கு நம்ம விழுப்புரம் ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ்ல பொன் பொங்கல் ஆஃபர் போயிட்டு இருக்கு. ஸோ கோல்டுக்குலாம் twenty five percentage offer and டைமண்ட்ஸ்க்குலாம் twenty five percentage offer கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாம நீங்க வந்து உடனே வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி விழுப்புரம் ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் சார்பாக அழகான நண்பளிப்பு. ஹைக்கா, உங்க பேர் சொல்லுங்க.
அன்பரசி.
அன்பரசி அக்கா, சூப்பர்பான ஒரு கோலம் போட்டிருக்கீங்க. இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி விழுப்புரம் ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு. ஹாய் சிஸ்டர், உங்க நேம் சொல்லுங்க.
சிவசக்தி.
உங்க பேரு?
கவிதா லட்சுமி.
ஓகே, யார் கோலம் போட்டது?
நான் தான் போட்டேன்.
நீங்க தான் போட்டீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஃபர்ஸ்ட் இயர் காலேஜ் படிக்கிறேன்.
ஓகே, ஃபர்ஸ்ட் இயர் காலேஜ் படிச்சிட்டு இருக்கீங்க. இவ்வளோ அழகா கோலம் போட்டிருக்கீங்களா? யார் சொல்லி கொடுத்தா உங்களுக்கு?
நானே தான் அப்படியே போட்டேன்.
நீங்களே தான் கத்துறீங்களா? ஓகே, அது என்ன கோலம்? அது பிளைட்டா பெயிண்டிங் மாதிரி ஏதோ டிராயிங் மாதிரி பண்ணிருக்கீங்க.
உள்ளே வந்து நைட் நேரத்தில் மூணு இருக்கு.
ம் ஓகே, மூணு லவரா நீங்க?
அவ்வளோதான். இல்லை,
எதை பார்த்து போட்டீங்க அந்த கோலம்?
நானே தான் அப்படியே போட்டேன்.
நீங்களே உங்களோட கற்பனை திறனை வந்து போட்டிருக்கீங்க.
ம்
Okay, super. உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் கேட்கலாமா?
ம்
நியூ இயர் வரப்போகுது இல்லை, two thousand twenty six new இயர்க்கு என்ன ரெசல்யூஷன் எடுக்க போறீங்க?
ஐடியா இல்லை ஒன்றும்.
No idea, no comments, simply no idea.
ம்.
Okay, சூப்பராக அழகாக கோலம் போட்டிருக்கீங்க. இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி விழுப்புரம் ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் அங்கம்மாமா.
அங்கம்மாள், சூப்பர்பா அழகா ஒரு கோலம் போட்டிருக்கீங்க. இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெறணும்னு வாழ்த்துக்கள் சொல்லி விழுப்புரம் ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு. ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
சூப்பர், எல்லாருமே சூப்பரா இருக்கீங்க. ஒரு திருக்குறள் சொல்றீங்களா யாராவது? சொல்லுங்க.
தொட்டனை ஊறும் மணற்கேணி மாந்தர்க்கு கட்டணை ஊறும் அறிவு பொருள். தோண்டும் அளவிற்கு மணற்கேணியில் நீர் ஊறும், அதுபோல கற்கும் அளவிற்கு மக்களுக்கு அறிவு.
ஓகே, சூப்பர். எல்லாரும் கிளாப் பண்ணுங்க குட்டிக்காக. தேங்க்யூடா குட்டி, திருக்குறள் சொன்னதுக்காக. ஓகே, டாடா, பாய் பாய். ஹாய்மா, உங்க பேர் சொல்லுங்க.
ஜான்சி.
ஜான்சி ராணி அம்மாவா? வீரமான பேர் வச்சிருக்கீங்களே.
ஜான்சி, அவ்வளோதான்.
ஜான்சி. ஜான்சி ராணி யார் தெரியுமா? நம்ம இந்தியாவுடைய பெண் சுதந்திர போராட்ட வீரர். ஸோ அவங்களோட பேரை வச்சிருக்கீங்க, ரொம்ப கம்பீரமா இருக்கீங்க. ஆனால் கோலமும் சூப்பரா போட்டிருக்கீங்க. ஸோ இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி விழுப்புரம் ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு. ஹாய்க்கா, உங்க பேர் சொல்லுங்க.
ஐஸ்வர்யா.
ஐஸ்வர்யா அக்கா, இவ்வளோ பெரிய கோலம் போட்டிருக்கீங்கல்ல, இந்த கோலம் போட எவ்வளோ நேரம் ஆச்சு?
மூணு மணி நேரம் ஆச்சு.
மூணு மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணி இவ்வளோ சூப்பராக கோலம் போட்டிருக்காங்க. இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி விழுப்புரம் ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு. ஹாய்க்கா, உங்க பேர் சொல்லுங்க.
கற்பகம்.
கற்பகம் அக்கா, சூப்பராக ஒரு கோலம் போட்டிருக்கீங்க. கோலத்துக்கு நடுவில் ஒரு பூ இருக்குல்ல, என்ன பூ அது?
ஆ, செம்பருத்தி பூ.
செம்பருத்தி பூ. உங்களுக்கு ஒரு கேம் சொல்லவா? செம்பருத்தி பூ வச்சு ஒரு மூணு பாட்டு சொல்லுங்க டக்குன்னு. சினிமா சாங்.
செம்பருத்தி செம்பருத்தி அந்த சாங் அது.
ஓகே, ஒன்று
நெக்ஸ்ட் டக்குன்னு வரலைங்களே எனக்கு டக்கு டக்குன்னு.
டக்குன்னு வரல. சரி, அப்போ அந்த செம்பருத்தி பாட சொன்னீங்களா, அது ஒரு ரெண்டு லைன் பாடுங்க, கிஃப்ட் கொடுத்துருவேன்.
செம்பருத்தி செம்பருத்தி பூவை போல பெண்ணொருத்தி.
ரெண்டு லைன் கேட்டேன், நீங்க ஒரே லைனே பாட்டீங்க. ஓகே, சூப்பர், அழகா வந்து பாடிருக்கீங்க. கேட்ட உடனே வந்து பாடுறீங்க, வேற லெவல். ஸோ இந்த கோலத்தை பாராட்டி அக்காவுடைய குரல் வளத்தையும் பாராட்டி நம்ம விழுப்புரம் ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி அழகான அன்பளிப்பு தராங்க. ஹாய்க்கா, உங்க பேர் சொல்லுங்க.
ரேவதி.
ரேவதி அக்கா, ஒரு சூப்பர்பான பியூட்டிஃபுல்லான ரங்கோலி கோலம் போட்டிருக்கீங்க, அழகா இருக்கு. இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி விழுப்புரம் ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு. ஹாய்க்கா, உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் கவிதா.
கவிதா அக்கா, சூப்பர்பான ஒரு கோலம் போட்டிருக்கீங்க. ரோஸ் கோலம் தானே இது? நிறைய கலர்ஃபுல்லாக போட்டிருக்கீங்க, வேற லெவல்ல இருக்கு. ஸோ விழுப்புரம் ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் வந்திருக்கீங்களாக்கா?
வந்திருக்கேன்.
வந்திருக்கீங்களா? ஓகே, பட் இருந்தாலும் உங்களுக்கு ஹாப்பி நியூஸ் சொல்லட்டுங்களா? Coming two thousand twenty six Pongal வருது இல்லைங்களா? பொங்கலுக்கு நம்ம விழுப்புரம் ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ்ல பொன் பொங்கல் ஆஃபர் போயிட்டு இருக்கு. ஸோ நீங்க எடுக்கக்கூடிய கோல்டுக்குலாம் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஆஃபரும் அண்ட் டைமண்ட்ஸ்க்கு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஆஃபரும் கொடுக்குறாங்கக்கா. ஸோ மறக்காம வந்து விசிட் பண்ணுங்க, ஓகேங்களா? இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி விழுப்புரம் ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு. ஹாய்க்கா, உங்க பேர் சொல்லுங்க.
தீபா.
தீபா அக்கா, சூப்பராக பியூட்டிஃபுல்லாக ஒரு கோலம் போட்டிருக்கீங்க. அந்த கோலம்ல வந்து அழகா வந்து ஒரு விமனை வரைஞ்சிருக்கீங்கல்ல, ஸோ அது என்ன இண்டிகேட் பண்ணுது?
என்ன சொல்
சும்மா போட்டிங்களா?
சும்மா.
சரி, ஓகே. இந்த காலத்து பெண்களுக்கு ஒரு அட்வைஸ் கொடுக்கணும்னா என்ன கொடுப்பீங்க?
எல்லாம் நல்லா கோலம்லாம் போட்டால் கொஞ்சம் நல்லா இதுவா.
ம்
அதுக்கு மேலே ஃபஸ்ட்டு
சரி, ஓகேக்கா, சூப்பர். விழுப்புரம் ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் வந்திருக்கீங்களா?
நான் வந்தது.
வந்ததில் ஓகே, பட் பரவாயில்ல. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் நம்ம ஜிஆர்டி ஜுவல்லர்ஸில் பார்த்தீங்கன்னா பொன் பொங்கல் ஆஃபர் போகுதுக்கா. ஸோ நீங்கள் எடுக்கக்கூடிய கோல்டுக்குலாம் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஆஃபரும் டைமண்ட்ஸ்க்குலாம் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஆஃபரும் கொடுக்குறாங்க. ஸோ மறக்காம விசிட் பண்ணுங்க, ஓகேங்களா? இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி விழுப்புரம் ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு. ஹாய்க்கா, உங்க பேர் சொல்லுங்க.
கௌசல்யா.
கௌசல்யா அக்கா, ஸோ ஜிஆர்டிக்காக வந்து டெடிகேட் பண்ணி போட்டிருக்கீங்கல்ல கோலம்.
ஆமாம்.
ஸோ ஜிஆர்டி ஜுவல்லர்ஸை பற்றி ஒரு சில வார்த்தைகள் சொல்லுங்களேன்.
எனக்கு ஜிஆர்டி நகை போய் எடுக்க ரொம்ப பிடிக்கும்.
ம் ம்
அங்கேலாம் நகைலாம் நல்லாயிருக்கும். இந்த ஜுவல்லரி கூட நான் அங்கே தான் எடுத்தேன். த்ரீ இயர்ஸ் ஆகுது.
ம் ம் ஓகே, அங்கே கஸ்டமர் சர்வீஸ்லாம் எப்படி இருக்கும்?
இன்னுமே நல்லா தான் இருக்குது. எங்கள் சாட்டிஸ்ஃபை ஆகும். ஆ, நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ம், பிடிச்சிருக்கு. ஆமாம், எனக்கு பிடிச்சிருக்கு.
ஓகே, இப்போ நம்ம ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ்லேருந்து இந்த கோலம் காம்படிஷன் வந்து ஒவ்வொரு ஊராக தேடி மார்கழி மாதம் முழுக்க வைக்கிறோம்ல, அது உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுது?
ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. பிடிச்சிருக்கு.
ஹாப்பியாக இருக்குது, பிடிச்சிருக்கு.
ஆ.
ஓகே, சூப்பர்க்கா. நைன்டீன் சிக்ஸ்டி ஃபோர் அந்த மாதிரி வந்து சில நுணுக்கமான விஷயங்கள்லாம் ஜிஆர்டிக்காக நோட் பண்ணி போட்டிருக்கீங்களே, எப்படி அந்த விஷயம்லாம் உங்களுக்கு?
நாங்கள் அங்கே போய் எடுக்கிறோம், ரெகுலராக எடுக்கிறவங்க தான். அதை பற்றி எங்களுக்கு தெரியும்.
ரெகுலர் கஸ்டமர்ன்றதால.
அதை பற்றி தெரியும் எங்களுக்கு. ஆமாம்.
ஓகே, ஸோ அந்த அளவுக்கு வந்து ஜிஆர்டி மேலே உங்களுக்கு ஒரு அன்பு இருக்குல்ல. ஓகே, சூப்பர்க்கா. உங்களுக்காக ஒரு ஹாப்பி நியூஸும் சொல்கிறேன். ஸோ பொங்கலுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஜிஆர்டியில் வந்து பொன் பொங்கல் ஆஃபர் போயிட்டு இருக்கு, ஓகேங்களா? ஸோ மறக்காம வந்து ஆஃபர்ஸ் விசிட் பண்ணி பாருங்க. அண்ட் நிறைய ஸ்கீம்ஸ் இருக்கு. ஸோ அந்த ஸ்கீம்ஸுமே வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி விழுப்புரம் ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
அம்பிகா.
அம்பிகா அம்மா, சூப்பராக ஒரு கோலம் போட்டிருக்கீங்க. ஜிஆர்டி ஹார்ட் எல்லாம் விட்டுருக்கீங்களே, வந்திருக்கீங்களா ஜிஆர்டிக்கு?
ம், வரலைங்க.
இது வரைக்கும் வந்ததில்ல. ஓகே, பட் இனிமே வாங்க.
ம்.
பொங்கலுக்கு பொன் பொங்கல் ஆஃபர் போயிட்டு இருக்குமா நம்ம விழுப்புரம் ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ்ல வந்து விசிட் பண்ணுங்க, ஓகேங்களா?
சரி.
இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி விழுப்புரம் ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
கவிதா.
கவிதா அம்மா, எங்களுக்கு ஏதாவது கவிதை சொல்றீங்களா?
எனக்கு தெரியாதுடா, பேசவே தெரியாதுடா.
தெரியாதா? ஓகே, பரவாயில்ல. நீங்க போட்ட கவிதையே வந்து கோலமா வந்து மாறிடுச்சுன்னு வச்சுக்கிறேன், ஓகேவா?
ஆ சரிங்கக்கா.
சூப்பர்மா, கோலம் அழகா இருக்கு. இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி விழுப்புரம் ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு.
ஹாய் பாப்பா, உங்க பேர் சொல்லுங்க.
ஜி கீர்த்தி.
ஓகே கீர்த்தி, எங்களுக்காக ஏதாவது ஒரு ரைம் சொல்லுங்க.
ஐலேசா ஐலேசா அந்தி மல்லி பூத்திருக்கு, ஆலமரம் காத்திருக்கு, இலவ பஞ்சு வெடிச்சிருக்கு, ஈச்ச மரம் காய்ச்சிருக்கு, உற்சாகமாய் கூடிடுவோம், ஊரெல்லாம் சுற்றிடுவோம், எடுக்கம்பூவில் தேன் எடுப்போம், ஏறு பூட்ட பார்த்திடுவோம், ஐலேசா ஐலேசா ஒன்று இரண்டு கத்துக்குவோம், ஓடி ஆடி பார்த்திடுவோம், அவ்வை மொழியை அறிந்திடுவோம், அதன்படியே வாழ்ந்திடுவோம்.
ஓகே சூப்பர், சூப்பரா சொன்னீங்க குட்டி. இதுல இருந்து என்ன தெரிய வருதுன்னா கீர்த்தின்னு பேர் வச்சாலே டேலண்டா தான் இருப்பாங்க. சூப்பர் குட்டி, thank you. Hi, உங்க பேர் சொல்லுங்க.
Hi, I'm Radhika.
Radhika, சூப்பர்பா கலர்ஃபுல்லா ஒரு கோலம் போட்டிருக்கீங்க, ரொம்பவே கான்ட்ராஸ்டா இருக்கு. இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி விழுப்புரம் ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு. ஹாய்க்கா, உங்க பேர் சொல்லுங்க.
எழிலரசி.
எழிலரசி அக்கா, சூப்பர்பா ஒரு கோலம் போட்டிருக்கீங்க. எத்தனை மணிக்கு எந்திரிச்சு போட்டீங்க?
நான் செவன் ஓ கிளாக் காலைல எழுந்துட்டேன், ஆனால் போட்டது இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு போட்டது.
செவன் ஓ கிளாக் எந்திரிச்சு. ஆ செவன் ஓ கிளாக் எந்திரிச்சு இவ்வளோ சீக்கிரமா போட்டீங்க. ஓகே சூப்பர்க்கா, அழகா இருக்கு. இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி விழுப்புரம் ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு. ஹாய்க்கா, உங்க பேர் சொல்லுங்க.
ஜி தனலட்சுமி.
தனலட்சுமி அக்கா, சூப்பரா கோலம் போட்டிருக்கீங்க. எத்தனை மணிக்கு எந்திரிச்சு போட்டீங்க?
ஆறு மணிக்கு.
ஆறு மணிக்கு எந்திரிச்சு. ஓகேக்கா, நம்ம விழுப்புரம் ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் வந்திருக்கீங்களா?
ஆமாம்,
எப்படி இருக்கும் நம்மளோட கடை?
நல்லாயிருக்கு.
நல்லா இருக்குங்களா?
ம்.
ஓகே சூப்பர்க்கா. இப்போ பொங்கலுக்கு நம்ம விழுப்புரம் ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ்ல பொன் பொங்கல் ஆஃபர் போயிட்டு இருக்கு. ஸோ மறக்காம வந்து விசிட் பண்ணி ஆஃபர்ஸ்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி விழுப்புரம் ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு. ஹாய்க்கா, உங்க நேம் சொல்லுங்க.
என் பேர் மைதிலி.
மைதிலி அக்கா, பெரிய கோலமா போட்டிருக்கீங்க. எவ்வளோ நேரம் ஆச்சு?
ஒன்றரை மணி நேரம் ஆயிடுச்சு.
ஒன்றரை மணி நேரம் ஆயிடுச்சா? என்ன கோலம் இது?
இது கிறிஸ்மஸ் கோலம்.
கிறிஸ்மஸ் கோலம்.
ஆக்சுவலாக நான் மேரேஜ்க்கு முன்னாடி கிறிஸ்மஸ்னால கிராண்டாக எங்கள் வீட்டிலலாம் கொண்டாடுவாங்க.
ஆ
இப்போது மேரேஜ் ஆகினதுக்கப்புறம் கிறிஸ்மஸே கொண்டாடுறதில்ல.
ஓகே ஓகே
அது அது ஒரு செலிப்ரேஷனாக இப்போது எனக்கு ஒரு சான்ஸ் மாதிரி இந்த கோலத்தை போட்டிருக்கேன்.
ஓகே ஓகே. இப்போ நம்ம ஜிஆர்டி நடத்துகிற இந்த கோல போட்டியை ஒரு சான்ஸாக வச்சுட்டு கிறிஸ்மஸ் செலிப்ரேட் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், கரெக்ட்.
ஓகே, ஆனால் இன்னும் டூ த்ரீ டேஸ் இருக்குல்ல கிறிஸ்மஸ் வர்றதுக்கு?
இன்னும் த்ரீ டேஸ் தானே இருக்குது. அதுக்கு முன்னாடி கிறிஸ்மஸ் தாத்தாவை மட்டும் வரைஞ்சிருக்கேன்.
ஓகே, இன்னும் த்ரீ டேஸ் தாங்க இருக்குது. இப்போ தாத்தா வருவார், நாளைக்கு கிஃப்ட் வரும், அதுக்கப்புறம் கிறிஸ்மஸ் மரம் வரும், எல்லாமே வந்துடும்ல. சூப்பர்க்கா. ஸோ நம்மளுடைய நேயர்களுக்காக, EVEREST CHANNEL நேயர்கள் இருக்காங்க, அவங்களுக்காக அட்வான்ஸாக நம்ம ஒரு ஹாப்பி கிறிஸ்மஸ் சொல்லிடலாமா? ஏன் சொல்லுங்க? Happy Christmas.
happy Christmas நேயர்களே.
Okay, thank you so மச்க்கா. இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி நம்ம விழுப்புரம் ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் உங்களுக்காக ஒரு அழகான அன்பளிப்பு தராங்க.
ஸோ மக்களே, இன்னைக்கு சீசன் ஃபைவோடைய டே த்ரீ நம்ம கண்டாச்சிபுரம் வந்திருந்தோம். இங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகான கோலங்கள்லாம் போட்டிருந்தாங்க. ரொம்ப கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. சச் எ பியூட்டிஃபுல் டேனே சொல்லலாம். நாளைக்கு வேற ஒரு ஊர்லேருந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது this is Vijay Keerthi with cameraman Navas. Tata, bye.